சீமானை பற்றி வந்து குற்றம் சாட்டுறது வந்து விருப்பம் இல்லை, எங்களுக்கு வேலை வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி வந்து சொல்லியிருக்காரு.
நீங்க ஒரு தூசுன்னு வேற
ஆ,
லூசுன்னு சொல்லி சொல்றாரு அமைச்சர்
சொல்றாரு.
தூசு தூசு
ரகுபதி.
சீமானை
தூசுதான்
அதாவது சார், நாங்க நாங்க இந்த வழக்கை நினைச்சிருந்தா எப்படி வேணா திசை திருப்பி இருக்கலாம், மாத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சார்.
சமாளிப்பது தூசு அப்படிங்கிறாரு.
நினைச்சு தான் திருப்பி திருப்பி கொண்டு வந்துருக்காங்க. இது நினைக்காம எவ்வளவு தூரம் நடக்குது? அதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை, திருடுறது, எப்படி மக்களை ஏமாத்துறது, அதை பத்தி சிந்திக்கிறது தான். இப்ப இந்த இந்த இதுல எப்படி இப்ப பாருங்களேன், இந்த நிதிநிலை அறிக்கை வரும்போது எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. அவ்வளவு இனிப்பு கா இந்த காதுகள்ல இந்த காதுல லிட்டர் லிட்டரா தேனை ஊத்துறாங்களா இல்லையான்னு பாருங்க. வேற என்ன நடந்திருக்கு? உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? உங்க வே நீங்க செய்ய வேண்டிய வேலையை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தினம் வேலை எனக்கு தான் இருக்கு, உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கோம்னு முதல்வர் பேசியிருக்கிறார் மூன்று ஆண்டுகள்ல. அப்ப ஒரு லட்சம் பிரச்சனைகளை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்க போராட வேண்டியது இருக்கு.
சார், அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து.